வணக்கம், welcome back to jas tamil youtuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு தமிழ் மாதங்கள் பிறக்கிறப்பவும் அந்த தமிழ் மாதத்துடைய சிறப்புகள் பற்றியும் அந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விரத தினங்கள் எந்தெந்த தேதியில் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் வரக்கூடிய நவம்பர் 16ஆம் தேதி கார்த்திகை மாதமானது பிறக்குது. இந்த கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகள் பற்றியும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விரத தினங்கள் எந்தெந்த தேதியில் வருது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரதுக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். மற்ற எந்த மாதத்துக்கும் இல்லாத தனி சிறப்பு பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்துக்கு இருக்குது. பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னாலே மழைக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கார்த்திகை மாதத்துல தான் மழை, வெயில், பனி அப்படின்னு இது மூணுமே கலந்த காலநிலை இருக்குது. இது சீதோஷ்ண ரீதியாக மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவுமே பார்த்திங்கன்னா எல்லா தெய்வங்களையும் வழிபடுறதுக்குரிய மாதமாக சொல்லப்படுறதுமே இந்த கார்த்திகை மாதம்தான். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதம் இருக்கிறது சிவபெருமானுடைய அருளை முழுவதுமாக நமக்கு பெற்றுத்தரும். கார்த்திகை மாதத்துல தான் சிவனுக்கு சங்காபிஷேகம் நடத்தப்படும். இந்த சங்காபிஷேகத்திற்கும் மற்ற அபிஷேகங்களுக்கும் உரிய பொருட்களை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை நம்மளால பெற முடியும். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால கார்த்திகேயனான முருகப்பெருமானையும் ஹரிஹரசுதனான ஐயப்பனையும் மாலை அணிந்து விரதமிருந்து வழிபாடு செய்யலாம். கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம், சோமவார விரதம், உமாமகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை விரதம், சஷ்டி விரதம், மூடவன் முழுக்கு, கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி, துளசி கல்யாணம், பிரமோதினி ஏகாதசி, ரமா ஏகாதசி, இந்த மாதிரி சிறப்பான விரதங்கள் எல்லாமே வருது. கார்த்திகை மாசத்துல தான் பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகைக்கு முந்தின தினம் பார்த்தீங்கன்னா பரணி தீபம் ஏற்றுவோம். இது நம்ம யம தீபம் அப்படின்னு சொல்லுவோம். ஏற்கனவே நம்ம சேனலில் யம தீபத்துக்கான பதிவு நான் கொடுத்துருக்கேன். அதுக்கான லிங்க் நான் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் தந்திருக்கேன், மேலே இருக்க ஐ கார்ட்லேயும் தந்திருக்கேன். அதில் நான் யம தீபத்தை பற்றின முழு தகவல்களையுமே சொல்லியிருக்கேன். கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த பதிவுக்குள்ளார வந்துடலாம். வாழ்க்கை மட்டும் சுகமாக இல்லாமல் சுகமான மரணமும் ஏற்படணும். அந்த மரணம் ஏற்பட்டு இறைவனுடைய திருவடிகளை நம்ம அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்மளுடைய முன்னோர்களும் யம துன்பங்களில் இருந்து விடுபட்டு இறைவன் திருவடியை அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஏற்றப்படுறது தான் இந்த பரணி தீபம். கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உமா மகேஸ்வர விரதம் இருந்தோம் அப்படின்னா தம்பதிகளுக்குள்ளார ஒற்றுமை நிலவும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. சிவனும் சக்தியும் இணைந்திருக்கக்கூடிய வடிவமே உமா மகேஸ்வர வடிவம். சிவனுடைய அற்புத வடிவங்கள்ல பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வர வடிவமும் ஒன்று.
இந்த வடிவத்தில் இருக்கக்கூடிய இறைவனையும் இறைவியையும் நினைச்சு இருக்கக்கூடிய விரதத்துக்கு தான் உமா மகேஸ்வர விரதம் அப்படிங்கிற பெயர். கார்த்திகை மாசத்துல நாள்தோறும் சூரிய உதயத்தப்ப நீராடுறவங்களுக்கு சகல புண்ணிய தீர்த்தத்திலையும் நீராடின புண்ணிய பலனை பெறுவாங்க. விஷ்ணு பகவானை கார்த்திகை மாசத்துல பூக்களால் அர்ச்சனை செஞ்சு பூஜை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவர்களும் அடைய அரிதான மோட்ச நிலையை அவங்களால அடைய முடியும். அதே மாதிரி கார்த்திகை மாசத்துல விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்கிறவங்களுக்கு நீங்கள் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு துளசி இலைகளுக்குமே ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செஞ்ச பலன் உங்களுக்கு கிடைக்கும். கார்த்திகை மாசத்துல விளக்கு தானம் செய்யறது பிரம்மஹத்தி முதலான தோஷங்களிலிருந்து விடுபட உதவி பண்ணும். கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா காலையிலையும் சாயங்காலமும் வீட்டு நிலைவாசலுக்கு முன்னாடி விளக்கேற்றுறது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டுட்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி கார்த்திகை மாதம் முதல் நாளில் காவிரியில் நீராடினா ஐப்பசி மாதத்தில் நீராடும் துலாஸ்நானம் செஞ்ச பலனை இந்த ஒரே நாளில் நம்மளால் பெற முடியும். ஒருவேளை நீங்கள் ஐப்பசி மாதத்தில் துலாஸ்நானம் செய்யலை அப்படின்னா கார்த்திகை மாதம் முதல் நாளில் காவேரியில் நீராடினீங்க அப்படின்னா அந்த பலனை இது உங்களுக்கு கொண்டுட்டு வந்து தரும். அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணம் புரிந்ததா புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா நெல்லி மரமாக தோன்றினவர் அப்படிங்கிறதுனால கார்த்திகை ஏகாதசி அன்னைக்கு துளசி செடியோட சேர்த்து நெல்லி மர செடியையும் பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. நெல்லி மரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மாடத்தில் நெல்லி மரத்துடைய ஒரு சின்ன கிளையை வச்சு பூஜை செஞ்சு நீங்கள் துளசி கல்யாணம் செஞ்சீங்க அப்படின்னா திருமணமாகாத பெண்களுக்கு ரொம்ப விரைவிலேயே திருமணமானது நடைபெறும். கார்த்திகை புராணத்தை கேட்டோம் அப்படின்னா நோய், ஏழ்மை எல்லாமே அகலும். கார்த்திகை மாதம் செய்யக்கூடிய தானத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். கார்த்திகையில் அதிகாலையில் நீராடி கடவுளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா துன்பங்கள் விலகும். கார்த்திகை மாதம் நெல்லிக்கனி தானம் செஞ்சோம் அப்படின்னா உயர் பதவிகளானது கிடைக்கும். கார்த்திகை தீப நாள் அன்னைக்கு நம்ம கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே விலகும். இப்போ நம்ம அடுத்தது கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய முக்கியமான விரத தினங்கள் எப்பப்போ வருது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாமா? கார்த்திகை மாதமானது எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 16ஆம் தேதி பிறக்குது. அன்றைய தினம் விருச்சிக சங்கராந்தி, சபரிமலையில் மண்டல பூஜைக்காக நடை திறப்பு, விஷ்ணுபதி புண்ணிய காலம், கார்த்திகை விரதம். நவம்பர் 18ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி விரதம். நவம்பர் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கால பைரவரஷ்டமி. நவம்பர் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஏகாதசி விரதம். நவம்பர் 28ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பிரதோஷம். நவம்பர் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாத சிவராத்திரி.
டிசம்பர் 1 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அமாவாசை. டிசம்பர் 2 திங்கட்கிழமை அன்னைக்கு சோமவார விரதம், சந்திர தரிசனம். டிசம்பர் 5 வியாழக்கிழமை அன்னைக்கு சதுர்த்தி விரதம். டிசம்பர் 6 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருவோண விரதம். டிசம்பர் 7 சனிக்கிழமை அன்னைக்கு சஷ்டி விரதம். டிசம்பர் 11 புதன்கிழமை அன்னைக்கு ஏகாதசி விரதம். டிசம்பர் 13 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பரணி தீபம், கார்த்திகை விரதம், திருக்கார்த்திகை தீபம். டிசம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தனுசு சங்கராந்தி பௌர்ணமி விரதம் மற்றும் கார்த்திகை மாத முடிவும் கூட. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகள் பற்றியும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விரத தினங்கள் எந்தெந்த தேதியில் வருது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? உங்களுக்கு இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை இன்னுமே உங்களுக்கு எதுவும் தகவல்கள் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு, இதில் நீங்கள் ஏதாவது கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த பதிவை லைக் பண்ணுறது மூலிமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நாளை தினம் வேறொரு பதிவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.